காலையில எந்திரிச்சு ஒரு டீயை குடிச்சு திண்ணையில உட்காந்தோம்னா காய்கறியில இருந்து இந்த மீன் வரைக்கும் எல்லாமே வித்துக்கிட்டு போவாங்க. என்ன வேணுமோ வாங்கி அப்பயே ஃப்ரெஷ்ஷா சமைச்சுக்கலாம். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த விரா மீன் இந்த அண்ணன் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த விரால் மீனோட ஸ்பெஷலே இந்த மாதிரி உயிரோட தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது கட் பண்ற வரைக்குமே உயிரோட தான் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதுல முள்ளுமே கம்மியா தான் இருக்கும். இன்னொன்னு, அந்த மீனை நம்மளால நார்மலா பிடிக்கவே முடியாது. அதுக்குன்னு தனியா ட்ரைனிங்லாம் வேணும் போல, வழுக்கிக்கிட்டே போகும். எங்க வீட்டுல இந்த மீன் குழம்பு வறுவல்லாம் ரேரா தான் செய்வாங்க. எப்பவுமே மட்டன் சிக்கன் மட்டும் தான். இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்லி அம்மா வேணுமான்னு கேட்டாங்களா, சரி வாங்கி கொடுங்கன்னு சொல்லவும் வாங்கிட்டாங்க. தண்ணியே இல்லை, ஆனாலும் இந்த மீன் எப்படி உயிரோட நகர்ந்து நகர்ந்து போகுதுன்னு பாருங்க. அந்த அண்ணன் பிடிச்சி ஒரே புடியில போட்டு சொரண்டி கட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது வரைக்கும் இந்த ஒரு மீனை நான் எப்படி பிடிக்கிறதுன்னு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் என்னோட ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்து வந்து டப்பாக்குள்ள கை விட்டார்ல, மீன் முள்ளு குத்திடுச்சு. தம்பி ஓரமா போறீங்களா, உங்களுக்கு இன்னும் பயிற்சி வேணும்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு இந்த மீனுக்கு கொஞ்சமா அந்த அண்ணன் தண்ணி ஊத்துனாங்களே, துள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ என்ன ஆள விடுங்க, இனிமே உங்க வீட்டு பக்கத்து நான் மீனை விற்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டாரு. அப்புறமா வாங்கின மீனை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வறுவலுக்கு குழம்புக்குன்னு தனியா எடுத்து வச்சாச்சு. அவ்வளவுதான், பாய்.